இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ அப்படின்னு நான் நம்புறேன், நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோவின் முடிவில் அந்த நம்பிக்கை உங்களுக்கும் ஏற்படும். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஒரு சாதாரண சலவை தொழிலாளி ஒருவருடைய மகன் இன்றைக்கு மாண்புமிகு நீதிபதியாக இன்றைக்கு பதவியேற்க இருக்கிறார். எனக்கு அவ்வளவு நெகிழ்ச்சி, அவ்வளவு மகிழ்ச்சி. ஒரு ஒரு சாதாரண ஏழை விவசாய கூலி குடிசை வீடு, அந்த வீட்டிலிருந்து ஒரு மகள், ஒரு பொண்ணு இன்னைக்கு வந்து அப்படி வந்து அப்படி கெத்தா தில்லா வந்து நின்று இன்னைக்கு மாண்புமிகு நீதிபதியாக பதவியேற்க இருக்கிறார்கள். ஏற்கனவே மலைவாழ் பழங்குடியின சமூகத்திலிருந்து வந்த ஸ்ரீபதி இன்றைக்கு சிவில் நீதிபதியாக இருக்கிறார். இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் நீதிபதியாக இந்த முறை பதவியேற்கக்கூடிய வாய்ப்புள்ளவர்களுடைய பட்டியல் இருக்குல்ல, இவர்கள் எல்லாம் சமூகத்தினுடைய விளிம்பு நிலை மக்கள். அந்த சந்தோஷம். இன்னொரு பக்கம் இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? இன்னொன்று சொல்கிறேன். இதே செய்தித்தாள் இன்னொன்று பார்த்துருப்பீங்க இன்னைக்கு, எஸ் வி சேகர் ஒரு மாதம் சிறை தண்டனை, சிறைக்கு போகிறார். இன்னொரு செய்தி பார்த்தீங்களா? நீதிபதிக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலைகள் நீதிபதிக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எஸ் வி சேகர்கள் பெண்களை கண்ணியக்குறைவாக பேசிய வழக்கில் சிறைக்கு செல்லுகிறார்கள். நீங்கள் யாருக்கெல்லாம் படிப்பு வராதுன்னு சொன்னீங்களோ, யாராலெல்லாம் படிக்க முடியாதுன்னு சொன்னீங்களோ, யாரெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களோ, யாரெல்லாம் படித்தால் அவர்கள் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று சொன்னீர்களோ, அந்த பிள்ளைங்களாம் படிச்சு இன்னைக்கு நீதிபதியாக வந்து நிற்குதுடா. அத்துணை மாண்புமிகு நீதிபதிகளுக்கும் நெஞ்சம் நிறைந்து நன்றியை சொல்லி கண்களில் கண்ணீர் தழும்ப இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகிற ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ, எல்லா இடமும் எடுத்து பரப்புவோம். dravida model என்ன கிழித்தது என்று கேட்பவருடைய செவிப்பறைகள் கிளியட்டும். அப்படி கொண்டு போய் இந்த வீடியோவை நம்ம எல்லாரும் சேர்க்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், அள்ளி தாருங்கள் உங்கள் ஆதரவை. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை கொண்டு போய் சேருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் அந்த வீடியோ உங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் தமிழ் கேள்வியை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். அந்த வீடியோ நான் போட்டு காட்டி கடுமையாக கண்டித்தேன். அவரை இப்போ கைது பண்ணி கூட உள்ளே வச்சாங்க. ரொம்ப வீராவேசமாக பேசினவர் ஜெயிலுக்கு போன உடனே எனக்கு உடல்நிலை சரியில்லை, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குன்னு தான் சொன்னார். நீ ஏன் அவனை விட்டு அவன் ஏன் இவனை விட்டுலாம் பேசினவர் அவர். ஆர்பிவிஎஸ் மணியன் அப்படிங்கிற ஒரு மனிதர், வயதான மனிதர். பெரிய மனிதர்னு சொல்லிடக்கூடாது, வயசில் பெரியவங்க எல்லாருமே பெரிய மனிதர்கள் இல்லையா, வயதான மனிதர். அந்த முதியவர் பேசுகின்ற பொழுது ஒரு நாள் சொன்னார், மதுரையில் தங்கியிருந்தார் ஒரு சலவை தொழிலாளி. அந்த சலவை தொழிலாளியை பேர் சொல்லி கூப்பிட்றாரு. அவன் இவன் தான் பேசுகிறார். இந்த ஆள் பேசிட்டு அவன் என்கிட்ட வந்தான். அவர் சொல்கிறார், அவன் என்கிட்ட வந்தான், என் பையன் பிஏ வரைக்கும் படிச்ச படிக்க வச்சிட்டேன் கஷ்டப்பட்டு, என் பிள்ளையாண்டனுக்கு ஏதாவது என் பிள்ளைக்கு ஏதாவது வேலை இருந்தால் எடுத்து கொடுங்கன்னு கேட்டான். நான் சொன்னேன், எதுக்குடா உன் தொழிலையே செய்ய சொல்லுடா, அவன் ஜாதிக்குன்னு இங்கே ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழிலையே செய்ய சொல்லுன்னு நான் சொன்னேன். இந்தியாவில் மட்டும்தான், உலகத்திலே வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு தொழில் இருக்குன்னு நான் சொன்னேன்னு சொன்னார்.
நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டீங்கன்னா, இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இங்கே வரணும். ஒரு சலவை தொழிலாளியினுடைய மகன் சிவில் நீதிபதியாக பதவியேற்க இருக்கிறார். நீங்கள் முதல்ல அந்த ஆர்பிவிஎஸ் மணியன், அந்த முதியவர், அவர் உளறி கொட்டியதை நீங்கள் பாருங்கள்.
அந்த இடத்துல மதுரை வீரன் ஒருத்தன் துணி வெளுப்பான். அவன் புள்ள ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருந்தான். அப்ப அவன் என்கிட்ட வந்து எப்படியாவது இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னா, காலம்பரை துணியை போட்டு ராத்திரி வெளுத்து கொடுத்தா பதினஞ்சு ரூபா கேட்டாலும் உடனே கொடுப்பான், பத்து ரூபா கேட்டாலும் ஒரு துணிக்கு உடனே கொடுப்பான். அந்த மாதிரி அவன் பழைச்சுட்டு இருந்தான், நல்ல வருமானம். அப்ப நான் சொன்னேன், உன் பிள்ளையும் இதுலயே விட்டுற வேண்டியதானே.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்கிறாரு? ம மதுரை வீரன், அந்த சகோதரர் பேர் நினைக்கிறேன். அந்த அவர் அவர் சொல்லி அவன் இவன் அவன் என்கிட்ட துணி வெளுப்பான், எல்லாம் அவன் இவன் தான். இவர்களுக்கு வந்து உழைக்கும் சமூகம், விவசாயிகள், சலவை தொழிலாளர்கள், சவர தொழிலாளர்கள், உழைக்கும் மக்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், இவர்கள் எல்லாரையும் இவங்க வந்து சொல்லும்போதே அவன் இவன் தான் சொல்கிறது. ஆமாம், நீங்கள் இன்னொரு வீடியோ பார்த்தேன். இந்த அவர் பேர் துஷ்யந்தோ ஏதோ, நான் அவர் வீடியோ அடிக்கடி நம்ம நீங்கள் பார்த்துருக்கீங்க, நான் எடுத்து கூட விமர்சிச்சிருக்கிறேன். அவர் ஒரு வீடியோவில் பேசுகிறார், எல்லா தொழிலையும் உயர்த்தி பேசுகிற மாதிரியே பேசுகிறார், உயர்த்தி பேசுகிற மாதிரி எல்லா தொழிலுமே ரொம்ப முக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சவர தொழிலாளர்களை கொச்சையான ஒரு வார்த்தையில் சொல்கிறார். நான் அந்த வார்த்தையை இங்கே பயன்படுத்த விரும்பல. சொல்லிட்டு அவங்கிறார், அவன் மட்டும் இல்லைன்னா நம்மளாம் ரிஷி ரிஷிகள் மாதிரி முனி முடி வளர்த்துண்டு அலையணும், குப்பை பொறுக்கிறவன் இல்லைன்னா என்ன ஆகும், பேப்பர் போடுறவன் இல்லைன்னா என்ன ஆகும், இப்படிலாம் எல்லாரையும் அவன் இவன் சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்லுவார். ஒரு நாள் பேப்பர் போடுறவன் பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம மாமா கோச்சுப்பார், ஹிந்து படிக்கிற மாமா கோச்சுப்பார், என்ன ஆச்சு ஹிந்துன்னு வரலையே என்று கோச்சுப்பார். அதாவது மாமாவை சொல்லும்போது கோவிச்சுப்பார். குப்பை அள்ளி சுத்தம் செய்பவர்கள் வீட்டில் வெட்டியா தண்டமா உட்கார்ந்துட்டு பேப்பர் படிக்கிறவர் அவர், குப்பையை அள்ளுகிறவர் அவன், முடி வெட்டுகிறவர் அவன். எப்படி நல்லா இருக்குல்ல இவனுங்க நியாயம்? அந்த மாதிரி இவரும் அப்படிதான் பேசினார். அது இருக்கட்டும். இப்போ அப்படி சொன்ன காலம் இருக்குல்ல. இன்னைக்கு காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த சலவை தொழிலாளர் கணேசன் மேகலா அந்த தம்பதிகளினுடைய மகன் பாலாஜி, அந்த பெற்றோர்களுக்கு நான் தலைவணங்குகிறேன். அந்த சகோதரர்கள், அந்த அந்த தந்தையும் தாயும், இன்றைக்கி அந்த பிள்ளை வந்து ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கி அந்த தாய்க்கும் தந்தைக்கும் எவ்வளோ சந்தோஷம் இருக்குல்ல. சகோதரர் பாலாஜி இருபத்தி ஆறு வயது, இன்றைக்கு அவர் மாண்பமை நீதிபதியாக, சிவில் நீதிபதியாக இன்றைக்கு T N P S C Tamil Nadu public service commission அதன் மூலம் இன்றைக்கு தேர்வாக இருக்கிறார். எனக்கு அத்துணை மகிழ்ச்சி. அவருக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துகள், பாராட்டுகள். இப்போ திராவிடம் என்ன கிழித்தது அப்படின்னு கேட்குறீங்களே, திராவிடம் இதை தாண்டா கிழித்தது.
தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு, ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கற்றவர்களுக்கு, கல்லூரி படிப்பையும் தமிழ் வழியில் கற்றவர்களுக்கு என்று சிறப்பு ஒதுக்கீட்டை, இடஒதுக்கீட்டை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொண்டு வந்தார். அது ஏற்கனவே முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்தது. இங்கே இருக்கிற சில பேர் போய் கட்டையை போட்டாங்க குறுக்க நீதிமன்றத்தில். அதன் பிறகு பத்து ஆண்டு வந்த உங்கள் சித்தப்பாக்களுடைய ஆட்சியில் அது கிடப்பில் போடப்பட்டது. இப்பொழுது மீண்டும் அதை சட்டமாக்கி தந்தார் நம்முடைய முதலமைச்சர். ஏதோ வரிசையாக வந்துட்டாங்க எங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாம், ஏழை கூலி விவசாயிகள் இல்லையா, சலவை தொழிலாளருடைய மகன், ஒரு பழங்குடியின பெண் என்று எல்லாரும் வர்றாங்க. மகிழ்ச்சி. எத்தனை பேர் இன்னைக்கு இப்போ நான் தான் சொன்னேன் முதலே, இந்த எஸ் வி சேகர்கள் என்ன சொன்னாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதில் ஒரு ஒரு அம்மா இருக்குது, ஒரு லேடி, எங்களுக்கெல்லாம் பிறப்புலேயே அறிவு வந்து ஜாஸ்தி, நாங்கள் பிறப்பால் அறிவானவர்கள், மூளை எங்களுக்கு பிதுங்கி வெளியும், ஏன்னா பிறப்பின் அடிப்படையில் நாங்கள் உயர்ந்தவர்கள்லாம் பேசுவாங்க. அப்படி சொன்னவர்கள், உங்களுக்கு படிப்பு வராதுன்னு சொன்னவர்கள், இன்றைக்கு எஸ் வி சேகர் பெண் செய்தியாளர்களை, பெண்களை கண்ணிய குறைவாக பேசிய வழக்கு. நாங்கள் அப்படி யாரையாவது பேசியிருக்கிறோமா? நாங்கள் யாரையாவது போய் சண்டை போட்டிருக்கோமா? அதாவது இவங்க எப்படி ஒப்பீனியன் ஏற்படுத்தினார்கள் என்றால், அவர்கள் உயர்ந்தவர்கள், இங்கே மற்ற எல்லா சமூகங்களும் எல்லா சமூகங்களும் அவர்களை தவிர மற்ற எல்லா சமூகங்களும் ரோட்டில் சண்டை போடுறவன், குடிச்சிட்டு உருள்றவன், வெட்டு குத்து பண்ணுறவன், படிப்பறிவு இல்லாதவன், இப்படியே தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. திராவிடம் அதை உடைத்தது. திராவிடம் அது அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் தெரியுமா? இந்தியாவில் ஒரு கட்சி ஆரிய எதிர்ப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. நான் திருப்பி சொல்றேன், பார்ப்பனர்கள் என்ற சமூகத்தை எதிர்க்கும் கட்சி அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சமூகத்தை, அதில் இருக்கக்கூடிய மக்களை எதிர்க்கக்கூடிய கட்சி அல்ல. அவர்களுக்கும் சேர்த்து நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறது இந்த அரசு. அந்த சித்தாந்தத்தை, ஆரியம் என்ற சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. அதனால தான் இவங்களுக்கு பதட்டம், ஆ என்னடா இது அப்படின்னு. அந்த எதிர்ப்பு என்பது வெறும் கள அரசியல் அல்ல, வெறும் இயக்க அரசியல் அல்ல, தேர்தல் அரசியலுக்கு அண்ணா கொண்டு வந்தார். திட்டங்களின் மூலம் இவங்க எல்லாரும், இவர்கள் யாரையெல்லாம் சூத்திரர்கள் என்று சொன்னார்களோ, தொடக்கூடாது என்று சொன்னார்களோ, தொட்டால் தீர்த்து பார்த்தால் தீட்டு என்று சொன்னார்களோ, அவர்கள் எல்லாம் மிக உயர்ந்த பதவிகளில் சென்று சேர்வதற்கு இருந்த தடைக்கற்களை அகற்றி கொடுத்தார்கள். இவர்களுக்கெல்லாம் திறமை இருக்கிறது. எஸ், இந்த எல்லா சமூகங்களும் திறமையான சமூகங்கள் தான், படிப்பாங்க. ஆனால் அந்த படிப்பு இவர்களிடம் போய் சேராமல் இருந்துச்சு, அதை கொண்டு போய் சேர்த்தாங்க. இன்னைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு எஸ் வி சேகர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? இவர் நீதிபதி ஆயிட்டார். ஒரு சலவை தொழிலாளியினுடைய மகன் நீதிபதி ஆகிவிட்டார். எஸ் வி சேகர் பெண்களை கண்ணியக்குறைவாக பேசிய வழக்கில் ஒரு மாத சிறை தண்டனை பெற்று இன்றைக்கு சிறைக்கு செல்ல இருக்கிறார். இன்னொரு பக்கம் அண்ணாமலை மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விதத்தில் ஒரு பேட்டி அளித்ததற்காக தொடரப்பட்ட வழக்கில் எஸ் இவர் மீது இவர் இவர் திட்டமிட்டு இதை செய்தார் என்பதற்கான முகாந்திரம் இருக்கிறது என்று வந்த தீர்ப்பு. அதைத் தொடர்ந்து இப்போ வழக்கு விசாரணை தொடங்கிட்டாங்க. சேலம் நீதிமன்றத்தில் ஆஜராகணும். இந்த பயந்தாங்கோலி அண்ணாமலை, நல்லா சத்தமாக கேட்டுக்குங்க, பயந்தாங்கோலி அண்ணாமலை. ஏன்னா இவர் திமுகவின் மீது ஒரு வழக்கு போட்டார், திமுகவின் மீது ஒரு புகார் சொன்னார். அந்த புகாரை எதிர்த்து இது இவர் வந்து எங்கள் எங்கள் மீது அவதூறு சுமத்துகிறார் என்று டி ஆர் பாலு உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கில் ஆஜராவதற்கு படை திரட்டி கொண்டு வந்து கெத்த காட்டிட்டு, பார்த்தீர்களா நான் அஞ்சி நடுங்குவேன் என்று நினைத்தீர்களா, நான் கோழையா, நான் பயந்து விட்டேனான்னு சவடால் விட்ட இந்த தம்பி அண்ணாமலையை பார்த்து நான் கேட்குறேன், தம்பி வாப்பா சேலத்துக்கு, மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விதத்தில் நீ பேசினாய் என்று நீதிமன்றம் உறுதியளித்திருக்கிறது, வழக்கு விசாரணையை எதிர்கொள் என்று கட்டளையிட்டிருக்கிறது. இப்போ அவர் வந்து செட் ப்ளஸ் பாதுகாப்பில் இருக்கிறாரு அப்படின்னு அவர் வழக்கறிஞர், அவர் வந்து நடைப்பயணம் போகிறார். நீதிபதி இன்றைக்கு ஓங்கி தலையிலே கூட்டியிருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க நடக்க நேரம் இருக்குது, நீதிமன்றத்துக்கு வர நேரம் இல்லையா, ஒழுங்காக வந்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜராக சொல்லுங்கள் என்று மாண்புமிகு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இன்னைக்கு எஸ் வி சேகர்கள் சிறைக்கு செல்ல செல்ல தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலைகள் நீதிமன்றத்தில் வழக்குகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் வீட்டு பிள்ளைகள் இன்றைக்கு இல்லையா. அதில் இன்னொரு இன்னொன்று பாருங்கள், திருவாரூரில் ஒரு தங்கை, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள நாலாநல்லூர் அப்படிங்கிற கிராமத்தைச் சேர்ந்தவர் கணேசன், அவருடைய இணையர் சந்திரா, கூலி தொழிலாளர்கள். அந்த வீட்டை பாருங்கள், ஓலை குடிசை. அந்த ஓலை குடிசையில் பிறந்து மூன்றாவது மகள், எல்லாம் அரசு பள்ளியில் படித்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளி, திருவாரூர் திருவிக்க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை பட்டம். அதன் பிறகு திருநெல்வேலியில் உள்ள அரசு சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பை முடித்துவிட்டு திருத்துறைப்பூண்டி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் பயிற்சி பெற்று வழக்கறிஞராக பதிவு பயிற்சி பதிவு செய்து பயிற்சி பெற்று வந்து கொண்டிருந்தார். இந்த தங்கை இப்பொழுது சிவில் சர்வீஸ் தேர்வுகள் எழுதி இவர் இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்திலேயே தேர்வு பெற்று இன்றைக்கு மாண்பமை நீதிபதி என்ற இடத்திற்கு அன்பு சகோதரி சுதா அவர்கள் நகர்ந்திருக்கிறார். அப்போ அந்த மாண்பமை நீதிபதிக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு பெரிய சல்யூட். ஏற்கனவே ஸ்ரீபதியை நான் உங்களுக்கு சொன்னேன். இதே மாதிரி இப்போ இந்த சிலதை பார்க்க முடியாமல் போயிடுச்சுங்கிற வருத்தம் தான். நீங்கள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, அங்கே வந்து அங்கே ஒரு சின்ன கிராமம், வெள்ளைமலை பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம். அதை சேர்ந்த பால்பாண்டி அவருடைய மகன் நிகாஷ், இருபத்தி நாலு வயசு. இவர் அம்மா சின்ன வயசுல இறந்து போயிடுறாங்க. கஷ்டப்பட்டு படித்து போராடி இன்றைக்கு நிகாஷ் சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறார். வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சாதாரண விவசாயி மகள், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திம்மச்சூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கணேசன், அவங்க பொண்ணு நீங்கள் அவங்க இன்னைக்கு தனலட்சுமி. எல்லாம் வயசை பாருங்களேன், எல்லாமே சின்ன வயது, எல்லாம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு, எல்லாம் அரசு பள்ளியில் பயின்றவர்கள். இளம் வழக்கறிஞர், திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டி, எல்லாம் சின்ன சின்ன கிராமம், இருபத்தி நாலு வயசு திவ்யா, இவர் இன்னைக்கு சிவில் நீதிபதி. இதில் ரொம்ப எனக்கு வேதனையை தந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு வருவாய்த்துறை அலுவலர் வெட்டி கொல்லப்பட்டார். உங்களுக்கு தெரியும். மணல் கடத்தலை தடுக்க முயன்றார்னு சொல்லி அவரை வெட்டி படுகொலை செஞ்சிட்டாங்க. அவருடைய மகன் விஓஓ, அவங்க அப்பா விஓஓ பிரான்சிஸ், லூர்து பிரான்சிஸ், அவர் இன்னைக்கு வந்து அவருடைய மகன் மார்ஷல் இன்றைக்கு சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்று நீதிபதி ஆகிறார். ஒரு நேர்மையான நீதிபதியாக தன் மகன் இருக்க வேண்டும் என்று அந்த தந்தை விரும்பினார். தந்தையின் கனவுகளை நனவாக்கி இருக்கிறார் அந்த மகன். அவருக்கும் நான் ஒரு பெரிய ராயல் சல்யூட். என்னன்னா, எனக்கு அதை படிக்கும்போது ரொம்ப கவலை, ஒரு ஒரு கண்ணீர் வந்தது. என்னன்னா, பார்க்க அப்பா இல்லையே. இப்போ நான் எங்கள் அப்பா தவறிட்டாங்க, அம்மா தவறிட்டாங்க. நாம் அதன் பிறகு நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்தித்த உயரங்கள் இல்லையா, அல்லது அதன் பிறகு நம்ம சில குடும்ப ரீதியாகவோ உறவுகளுக்குள்ளேயோ நடந்திருக்கக்கூடிய நன்மைகள், இவற்றையெல்லாம் பார்க்க அப்பா அம்மா இல்லைங்கிற கவலை எல்லாருக்குமே இருக்கும். எல்லாரும் காலம் ஃபுல்லாக நம்ம கூட வரப்போகிறது இல்லை. ஆனாலும் சில வெற்றிகளை பார்த்திருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. இன்னைக்கு பையன் நீதிபதி ஆகிறார், பார்க்குறதுக்கு அப்பா இல்லை, அதுதான் ஒரு பெரிய வேதனை. இன்றைக்கு வரிசையாக அரியலூர் மாவட்டம், அங்கே ஒரு தங்கை ரத்னா, இருபத்தி மூன்று வயது, இவர் இன்றைக்கு நீதிபதி. எல்லாம் நீங்கள் எல்லாரும் இத்தனை பேர் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் லிஸ்ட்டு. இது இல்லாமல் நான் சொல்றது இந்த சிவில் நீதிபதிகளாக இல்லாமல் இன்னும் ஒரு பெரிய பட்டியல் எடுக்கலாம். இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிற்று? இவர்கள் எல்லாம் திறமைசாலிகள். ஆம், திறமைசாலிகள். ஆனால் இவர்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்பட்டு இவர்களுக்கு அரசு சட்டமாக்கப்பட்ட சில விவகாரங்களின் மூலமாகத்தான் இது சாத்தியமாச்சு. இதெல்லாம் அரசு பள்ளியில் பயின்றால் அதற்கு என்று சில சலுகைகள், தமிழ் வழியில் கல்வி பயின்றால் அதற்கு என்று சில சலுகைகள், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இப்படி அதற்கு என்று சில சலுகைகள், இப்படியெல்லாம் கொடுத்து இவர்களை வாருங்கள் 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 என்று இந்த திராவிடம் இன்றைக்கு அழைத்து வந்து இவர்களை எல்லாம் இன்றைக்கு இவ்வளோ பெரிய உயரத்தில் நிறுத்தி இருக்கிறது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைகின்ற பொழுது இருந்த நீதிபதிகளில் எத்தனை நீதிபதிகள்? ஐம்பத்தி ரெண்டு. முதல் தேர்தல் முடியுது. இந்தியாவில் எத்தனை நீதிபதிகள் இருந்திருப்பாங்க? அந்த நீதிபதிகளில் எத்தனை பேர் பிற சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் இருந்திருப்பார்கள்? கிடையவே கிடையாது. இப்பவும் உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுதும் பெருவாரியான நீதிபதிகள் யார் தான்? ஒரு குறிப்பிட்ட முன்னேறிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இது எப்படி சாத்தியமானதுன்னா, தமிழ்நாடு சமூக நீதி பேசும் தமிழ்நாடு, அதனால இது சாத்தியமாச்சு. இந்த சமூக நீதி கோட்பாட்டால் இது சாத்தியமாயிற்று. ஆனால் இங்கே இன்னும் சிலர் இருக்கிறான். என்னன்னா, ஆ இதுக்கு எதுக்கு ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லணும், இதுக்கு எதுக்கு பெரியாருக்கு நன்றி சொல்லணும், இதுக்கு எதுக்கு அண்ணாவுக்கு நன்றி சொல்லணும், ஆமாடா இப்படியே சொல்லிட்டு இருக்குங்கடா.
ஆ, இதுக்கு யாருக்கு நன்றி சொல்ல அப்புறம்? உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத்துக்கா, நரேந்திர தாமோதரதாசுக்கா, இல்லை எதையுமே செய்யாமல் பதிமூணு பேரை சுட்டு கொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கா? யாருக்கு நன்றி சொல்லணும்? ஓ, இன்னைக்கு இன்னைக்கு பாருங்கள், இப்போ நேற்று பட்ஜெட்டில் இல்லையா, தமிழ் புதல்வன் எப்படி அந்த புதுமை பெண் மாதிரியோ தமிழ் புதல்வன் ஆண் பிள்ளைகளுக்கும் ஆயிரம் ரூபாய். நேற்று வந்து திருநங்கைகள் திருநம்பிகள் அவர்களினுடைய உயர்கல்விக்கான அத்தனை செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ளும். அப்போ ஒரு அரசு கட்ட கடைசியில் இருக்கிற எல்லாரையும் கையை கொடுத்து தூக்கி விடுது. வா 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 மேலே வா வா வாராசா வாராசா வாராசா, மாற்றுத்திறனாளி வாராசா, திருநங்கைகள் திருநம்பிகள் வாராசா, பெண்கள் ஓடியாங்க. அப்போ எல்லா செக்டாரையும் பார்த்து பார்த்து திட்டம் போட்டாங்கங்க. கைம்பெண்கள், திருநங்கைகள், திருநம்பிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கு என்று தனி நேற்று அவ்வளோ அறிவிச்சிருக்கிறாங்க பட்ஜெட்டில். ஆட்டிசம்னா என்னன்னு இப்போ நீங்கள் போய் கேளுங்களேன், உத்த உத்தரப்பிரதேசத்துலையோ குஜராத்லேயோ பீகார்லேயோ மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்லேயோ போய் ஆட்டிசம்னா என்னன்னு கேளுங்க, அங்கே இருக்கவனுக்கு எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு பார்ப்போம். பத்து வருடம் கழிச்சு பதினைந்து வருடம் கழிச்சு ஆட்டிசம் என்பது பெரிய பிரச்சனையாக வரும் யூகித்து இப்பொழுதே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அதை சரி செய்வதற்கு அரசு. அப்போ ஒரு அரசு எல்லா இடத்திலும் வளம் நிறைந்த ஒரு மக்களை உருவாக்கும் மாநிலமாக, வளம் நிறைந்த ஒரு மக்கள் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு இவ்வளவு திட்டங்களை போட்டுட்டு இருக்குது. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன்டா, நீங்கள் எல்லாம் என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க மனசாட்சி இப்படி சொல்லுங்கள். படிப்பு வராது படிப்பு வராதுன்னு சொல்லி தானே ஏமாத்துனீங்க. நீங்கள் உங்களுக்கு படிப்பு வராது அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால தான் ஒட்டைத்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் உயரங்களை தொட்டார். சூத்திரர்கள் உங்களுக்கெல்லாம் ஆட்சி செய்ய தெரியாது, நீங்கள் பாத்திரலாண்டா அப்படின்னு ஒரே ஒரு பார்ப்பனர் கூட இல்லாத ஒரு அமைச்சரவை உருவாக்கியது திமுக. என்ன கெட்டுப்போச்சு? மிக நல்ல திட்டங்கள் வந்திருக்கிறது. நான் திருப்பியும் வந்து யாரையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இதை பேசல, அந்த சிந்தனைக்கு எதிராக பேசுகிறேன். அதே சமூகத்தில் பிறந்து பிறப்பால் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த உயர்வாழ்வு கற்பிக்கும் அந்த எண்ணத்தை கைவிட்டு சமூகத்தில் எல்லோரும் சரிதா சமம்தான், எல்லோரும் உழைக்கட்டும், எல்லோரும் முன்னேறட்டும், எல்லோருக்குமான வாய்ப்புகளையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நல்ல உள்ளங்கள் இருக்கிறார்கள். எனக்கு பர்சனலாக தெரியும். நான் அதனால் அந்த சித்தாந்தத்தை மட்டும்தான் பேசுகிறேன். அந்த ஐடியாலஜி அந்த ஐடியாலஜியை தூக்கி பிடிக்கக்கூடியவர்களை மட்டும் இந்த கேள்வியை கேட்கிறேன். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை நம்முடைய தமிழ்நாட்டு பிள்ளைகள் செய்து காத்திருக்கிறார்கள். எனக்கு இப்போ இருக்கிற ஒரே பயத்தை சொல்லிட்டு நான் போயிடுறேன். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி என்ற ஒன்று இருப்பதால் ஓ ஓகே ஓகே, நீ வந்து படித்து டாக்டர் ஆகிற, எப்படி உன்னை டாக்டர் ஆக்க விட்றேன் பாரு, போடுறா நீட்டை அப்படின்னு நீட்டுங்கிற பேரில் ஒரு கேட்டை போட்டானுவோம். சரியா? இப்போ இதே மாதிரி இப்போ நான் எழுதி தர்றேன், இந்த இந்த வீடியோ பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியா? ஓ யார் அப்பா என்னப்பா பண்ணுறாங்க? சலவை தொழிலாளியா? நீமா? ஓ பழங்குடியின பொண்ணா? ஓகே ஓகே சார் தான். ம் ஏதாவது போடுங்கடா டிஎன்பிஎஸ்சிக்கு அப்படின்னு அடுத்த இதுக்கு சிக்கலை கொண்டு வருவான்னு நான் பயப்படுறேன். வருவான் நிச்சயமாக. ஏன்னா இவனுக்கு நம்ம எதுலேயும் முன்னேறக்கூடாது, நம்ம கல்வி பயின்று மேலே வந்துடக்கூடாது. அப்போ வராமல் இருக்கணும்னா மேலே அவன் என்ன செய்யக்கூடாது? ஆட்சிக்கு வரக்கூடாது. ஒன்றியத்தில் அவன் ஆட்சிக்கு வராமல் இருக்க வேண்டும். இம்முறை நாம் இந்தியா கூட்டணியினுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. ஆ அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு வீஞ்சிக்கிட்டு நீ ஏதாவது ஒரு பக்கம் போனேன்னா நோ யூஸ். பார்த்துக்க. ஒரு ஏதோ ஒரு திரைப்படம் எக்ஸோவியோ வச்சுக்கோங்க, ஒரு கதாநாயகனுடைய திரைப்படம் வெளியாகிறது. முதல் நாள் முதல் காட்சிக்கு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுத்து படம் பார்ப்பதல்ல வளர்ச்சி, அதல்ல நல்ல உதாரணம். ஆயிரம் ரூபாய் கொடுத்து என் படத்துக்கு வா, அதல்ல. ஆயிரம் ரூபாய் நான் தரேன் நீ படிக்க வா. புரியுதா ரெண்டுக்குமான வித்தியாசம்? ஸோ இளைஞர்கள் சிந்திக்கணும். குறிப்பாக இப்போ நான் எதுக்கு இளைஞர்கள்ட்ட சொல்கிறேன்னா, இளைஞர்கள் நீங்கள் சிந்திக்கணும். நான் மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன் நீ படிக்கவா, உனக்கு இடஒதுக்கீடு தரேன் நீ படிக்கவா, தமிழ் வழியிலேயே கல்வி பயின்றிருக்கிறாயா உனக்கு அதற்காக சிறப்பு சலுகைகள் தருகிறேன், முதல் தலைமுறை பட்டதாரியா அதற்கு நான் சிறப்பு சலுகைகள் தருகிறேன் என்று உன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா போதாமைகளையும் உன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா குறைபாடுகளையும் இந்த பள்ளத்தில் வந்து மண்ணை வெட்டி போட்டு அதை மேட்டாக்கி உயரமாக்குவது போல ஒரு அரசு தொடர்ந்து செய்கிறது. அதை ஆதரிக்கணும். அவர் நல்லா காமெடி பண்ணுறாருங்க, அவர் எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. இவர் நல்லா டான்ஸ் ஆடுறாருங்க, இவர் எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. அவர் நல்லா பாட்டு பாடுறாருங்க, அவருக்கு எனக்கு பிடிச்சிருக்குதுங்கன்னு சொல்லி போட்டு நல்லா பாட்டு பாடுறவர், நல்லா காமெடி பண்ணுறவர், நல்லா டான்ஸ் ஆடுறவர் கொண்டு போய் ஓட்ட போட்டோம்னா வாழ்க்கை காமெடி ஆயிரும். சரியா? அதனால் ஓட்டு போடும்போது இளைஞர்கள் ரசிக்கலாம் எல்லாரையும். நல்லா பாடுறாரு, நல்லா ஆடுறாரு, நல்லா காமெடி பண்ணுறாரு, அதெல்லாம் மேடைகளில் ரசிக்கலாம். வாக்குகளாக வருகின்ற பொழுது நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி, இளைஞர்களை சிந்தியுங்கள் என்று சொல்லி, மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi க்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.